மனம் மாறுவதற்கு இயேசு பேசணும். என் வாழ்க்கை மறுரூபமாக இயேசு பேசணும். என் குடும்பத்தில் மாற்றங்கள் வர இயேசு பேசணும். என் பரிசுத்த ஜீவியம் மாறுதல் அடைய இயேசு பேசணும். ஆமென். இயேசு அவனை பார்த்து என்ன சொன்னாரு? சகேயுவே,
இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
இருமகளே, சகேயுவே இறங்கி வா. ஏன் இறங்கி வரணும்? ஹலோ, அங்க பாத்தீங்களா? சகேயுவே இறங்கி வா. ஏன் ஆண்டவர் அவனை பார்த்து இறங்கி வான்னு சொன்னார்னா, டேய், இந்த உலகத்தை சிருஷ்டித்த நானே சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்தேன். நான் உன் வீட்டுக்கு வரணும்னா உன் ஆடம்பரத்தை, உன் பணத்தை, உன் பதவியை, உன் பொருளை எல்லாவற்றையும் விட்டு நீ இறங்கி வா, நான் உன் வீட்டுக்கு வருவேன். ஆமென். எனக்கு தாழ்த்த தெரியல, தாழ்த்த பழகணும். ஆண்டவரை பேசுவதற்கு இடம் கொடுத்தா நாம முதல்ல இறங்கணும்யா. அவர் பேச இடம் கொடுங்க. அவர் பேசும்போது நாம் இடம் கொடுப்போமானால் ரட்சிப்பும் மனமாற்றமும் கர்த்தர் நம் குடும்பத்தில் வைக்கிறார். அல்லேலூயா. அவர் அவனை பார்த்து இறங்கி வான்னு சொன்னாரு. சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாரு, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். இறங்கினா தங்கிடுவாரு, இறங்கலன்னா நீ அங்கே தான் இருக்க, இவர் வேற வீட்டுக்கு போயிடுவாரு. ஆமென். இன்னைக்கு ஊழியத்துல, சபையில, குடும்பத்துல, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல கொஞ்சம் நீங்க இறங்கி இருங்கன்ற. மேன்மையா பேசிடாதீங்க. மேன்மையா பேசுனா பிரச்சனை பெருசா இருக்கும். நான் ஒண்ணும் இல்லை ஆண்டவர், நேத்து சொன்னது போலதான் ரீட்டாவை பார்த்து லூசுன்னு சொன்ன. ஆமா நான் லூசுன்னா உண்மையாங்க, அதை நான் விளையாட்டா இல்ல, அதை நான் சீரியஸா ஒரு பாடம் படிச்சுக்கிட்டேன். அவ தன்னை தாழ்த்துக்கிறத ஒண்ணு நான் பார்த்தேன். அதான் பிள்ளைக்கு தெரியாது, நம்ம படிக்கணும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், சிறு பிள்ளைகளை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் சொல்லுங்க ஏசப்பா நான் ராதானா. ஆமா மாறணும். அது எப்படி அடிச்சிட்டோன்னே நீங்க உங்க பிள்ளைகளை எல்லாம் சின்ன குழந்தைங்களை பாருங்க, அவெல்லாம் பெரிய பிள்ளை, ரொம்ப சின்ன பிள்ளை, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடிச்சுட்டு அழுகுற நேரத்துல நீங்க எதனா ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, பதில் சொல்லுங்க. அதுங்க அதே நான் அரிதாவை அடிச்சுட்டு பதில் கேட்டா அது சொல்லுமா? போயா அடிச்சுவிட்ட இப்ப வந்து கேள்வி கேக்குற. இதுதான் ஆண்டவர் சொன்னார், சிறு பிள்ளைகளை போல மாறுங்க. ஆமென் சொல்லுவோமா? அப்போ நம்ம மேன்மையா பேசக்கூடாது. என் பதவி பெருசு, நான் மேனேஜர் ஆயிட்டேன், அப்படி ஆயிட்டேன். No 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 no, நீ இயேசுவின் பிள்ளை என்பதை மறந்துடக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. சிங்காசனத்திலே அமர்ந்த தேசத்தின் நூத்தி இருபது நாடுகளுக்கும் மேலாக மூன்றாவது மந்திரியா உட்கார்ந்து கொண்டிருக்கிற தானியேல் எவ்வளவு பதவியில இருந்தாலும் முழங்கால் போட தன்னை தாழ்த்த அவன் மறந்து போகவில்லை. ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. எவ்வளவு உயர்வுகள் வந்தாலும் கர்த்தரை மாத்திரம் மறந்து விடக்கூடாது. அவர் பேசினால் நம்முடைய மனம் மாறும், பாவியான மனம் மாறும். அல்லேலூயா.